ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எந்த ஏரியா பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடியில் உள்ள கேவிக்கிணைன்ற பகுதியை பார்த்துட்ருக்கீங்க. இப்போ தொடர்ந்து வர கனமழைனால எல்லா பக்கமும் ஒரே வெள்ளமாயிட்டு, அதில் எங்கள் ஏரியா இதனால வரைக்கும் தண்ணி வந்ததே கிடையாது. பக்கத்தில் பக்கிலோடங்கிற இருக்கிறதுனால எப்போவுமே தண்ணியெல்லாம் அங்கே வெளியே போயிடும். ஆனால் இந்த எந்த வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் அந்த பக்கிலோடயே நிறைஞ்சிருச்சு. அதனால் இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி பைக்கே பாதி நிறைஞ்சி போச்சு. இந்த வீடெலாம் உள்ள எவ்வளோ தண்ணி போயிட்டு புளிக்கடாக்கா நான் சரி கடைசி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பக்கிலோட எப்படி நிறைஞ்சி போகுது பாருங்க. நான் அந்த ரோட்டுக்கு மேலே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அடுத்த ஏரியாவில் உள்ள தண்ணி ஃபுல்லாக வருது. தண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வேகமாக வருது பாருங்கள். அப்படி வந்து அந்த ஏரியா ஃபுல்லாமே ரொம்ப நிறைஞ்சது காரணமே இதுதான். இந்த ஏரியாவில் தண்ணியே கெட்டாது எப்பவுமே. நாலாங்கேட்டோட மெயின் ரோடு. இங்கே ஒரே ஒரு டீ கடை தான் திறந்துருக்காங்க. அதனால் கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ அள்ளுதுன்னு. இந்த ரணகலத்தில் ஒரு கிளுகிழுப்பு. இதுதான் நாலாங்கேட்டு. கேட்டே முங்கிருச்சு. இதுதான் பக்கிலோட பாருங்க எப்படி இருக்குன்னு. பக்கிலோடை முங்கிருச்சு. எப்போவுமே நாங்கள் மழை பெஞ்சால் கவலைப்பட மாட்டோம். ஏன் அப்படின்னா இந்த வழியாக தண்ணி எப்போவுமே சல்லு எங்களுக்கு வெளியே போயிடும். ஆனால் இப்போ அதோட நிலமையை பாருங்க எப்படி இருக்குன்னு. பக்கிலோடே தெரியலை, அந்த அளவுக்கு தண்ணி ஒரே மட்டமாக இருக்குது. இந்த பகுதியில் உள்ள மக்கள்லாம் ரொம்ப பாவம், ரொம்ப தண்ணி அவங்களுக்குலாம். இது அண்ணா நகர் ஏரியா. அண்ணா நகர் ஏரியா எப்படி இருக்கு பாருங்க. அண்ணா நகர் 12 12. இந்த சைடு ராஜகோபால் நகர், எல்லா சைடு மகிழ்ச்சிபுரம் எல்லாமே ஃபுல்லாக வாட்டர் தான். இந்த சைடு வலது பக்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா இதுதான் பக்கிலோட. பக்கிலோடைக்கும் இது மெயின் ரோடு. ரெண்டுமே பாருங்கள் ஒரே சேம் அளவில் தண்ணி இருக்குது. இது கேவிகே நகர் மேற்கு பகுதி பாருங்க. தண்ணி அங்கே ஆள் நடந்து வராங்க பார்த்தீங்களா, எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. எல்லாருக்குமே இடுப்பளவுக்கு மேலே இருக்குது. இது ஒரு டிவி கடை. டிவிலாம் மிதக்குது வெளியே. இதான் நாலாங்கேட்டு. நாலாங்கேட்டோட நிலைமை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நாலாங்கேட்டு ரயில்வே தண்டவாளத்தை காணோம்.
ட்ரெயினில் நிற்கி ட்ரெயினில் ஓடல ஒன்றும். தண்ணி பாருங்கள். இது சின்னகண்ணபுரம் மீலாட்டன் ரோடு ஃபுல்லாக காலி. இது கோல்பட்டை குறிஞ்சி நேரம் முத்தம்மா காலனி போகிற ஏரியா. எல்லோரும் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. இது புது பஸ் ஸ்டாண்டு போகிற வழி. வழியே காணோம். இங்கே தண்ணியை பாருங்கள், இடுப்புக்கு மேலே இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு போகக்கூடிய பஸ்ஸு எங்கே போகுதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் போனாலும் தண்ணி, அந்த பக்கம் போனாலும் தண்ணி. எங்கே போகன்னு தெரியல. பாவம். நேராக போனாலும் தண்ணி தான்.